பொதுவாக ஆடி மாதத்தில் அம்மனுக்கு கூழ், அரிசி மாவில் கொழுக்கட்டை அதெல்லாம் செஞ்சு படைப்பாங்க. நம்ம இன்றைக்கி ராகி பால் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ராகி பால் கொழுக்கட்டைக்கு 1.5 கப் மாவு எடுத்திருக்கேன். அதில் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. அதில் நம்ம தண்ணியை கொதிக்க வச்சு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பசைஞ்சிக்கலாம். நல்லா திக்காக வர்றது மாதிரி பசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு கெட்டியாக பசைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த கெட்டியாக பசைஞ்சு வச்சுருக்கோம்ல, அந்த மாவில் சின்ன சின்ன கொழுக்கட்டையாக உருட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே உருட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லா மாவையும் சின்ன சின்ன உருண்டையாக கொழுக்கட்டை மாதிரி உருட்டி வச்சுக்கலாம். கொழுக்கட்டையை வேக வைக்கிறதுக்கு நம்ம இந்த கடாயில் கொஞ்சம் தண்ணி விட்டு கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு 2-3 2.5 கப் தண்ணி விட்டுக்கலாம். இப்படி நல்லா தண்ணி கொதிச்ச நம்ம உருட்டி வச்சுருக்கோம்ல, அந்த கொழுக்கட்டையை இதில் போட்டுடலாம். அது கொஞ்சம் வேகணும். எல்லாமே போட்டுட்டு இது நல்லா கொதித்து வேகட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
இது வேகிறதுக்கு 5 to 7 minutes ஆகும். அப்பப்போ வெந்துச்சான்னு மட்டும் பார்த்துக்கோங்க.
பாதி வெந்துருச்சு. இன்னி கொஞ்சம் கூட வேகணும். கொஞ்சம் கூட கொதிக்க விட்டுக்கலாம். ராகி கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. இதில் நம்ம வெல்லம் சேர்க்க போகிறோம். நம்ம 1 கப் வெல்லம் எடுத்துருக்கேன். அதில் அப்படி போட்டுக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் வேகட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. அது கொஞ்ச நேரம் கூட கொதிக்க விடுவோம். அப்போ தான் அந்த கொழுக்கட்டைக்குள்ளே ஏற்று நல்லா டேஸ்ட் இருக்கும். நம்ம வெந்த பிறகு நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். அதை நம்ம ஊற்ற போகிறோம். ஊற்றி லைட்டாக அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுருக்காங்க.
அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. ரொம்ப கையில் வச்சுக்கும்போது பால் ஊற்றிருக்கோம்ல, இதனால தெரிஞ்சிடக்கூடாது.
லைட்டாக பாயில் ஆனோடனே ஆஃப் பண்ணிடு. இதில் லைட்டாக ஏலப்பொடி போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் நெய்யும் ஊற்றிக்கோங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ராகி பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியான recipe. ஆடி மாதம்னாலே செவ்வாயும் வெள்ளியும் ரொம்ப ஸ்பெஷல். அன்னைக்கு நீங்கள் இந்த கொழுக்கட்டையை செஞ்சு அம்மனுக்கு படைச்சி நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.
Next வீடியோவில் வேறு recipe பார்க்கலாம். Please like, share and subscribe.